ஹாய், நம்ம Ganesh sasikala YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் குட்டியாக ஒரு கமெண்ட் போடுங்க. பாய்.
ஒரு முனிவர் ஒரு ஊருக்கு வந்தாங்க. அந்த ஊர் மக்கள் எல்லாமே அந்த முனிவர் வந்தால் எந்திரிச்சு நிற்கிறது, இந்த மாதிரி அந்த முனிவருக்கு மட்டும் ஒரு தனி மரியாதை கொடுத்தாங்க. இது எல்லாத்தையுமே ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருந்தார். அவருக்கும் இதே மாதிரி ஆகணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்துச்சு. நேராக அந்த முனிவர்கிட்ட போய், ஐயா நீங்கள் எத்தனை வருஷம் தவம் இருந்தீங்க அப்படின்னு கேட்குறாரு. உடனே அந்த முனிவரும், நான் காட்டுக்குள்ளே போய் 25 வருஷம் தவம் இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இவரும், அப்போ நானும் இப்போவே காட்டுக்குள்ளே போனேன், 25 வருஷம் தவம் இருக்க போகிறேன், ஏன்னா எனக்கும் உங்களை மாதிரி புகழும் பெருமையும் வேணும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அந்த முனிவர் வந்து தடுத்து நிறுத்தி, நீ காட்டுக்கெல்லாம் போவேணாம், நான் உனக்கு ஒரு மந்திரம் சொல்கிறேன், அந்த மந்திரத்தை நீ ஒரு வருஷம் முழுமையாக கடைப்பிடி, நீயே என்ன மாதிரி ஆயிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இவரும் அந்த மந்திரத்தை ஒரு வருஷம் கடைபிடிக்கிறாரு. இவருக்கு ஒரு தனி மரியாதை கிடைக்கிது. நன்றி, வணக்கம். ஓ, நான் உங்கள்கிட்ட அந்த மந்திரத்தை சொல்லலையோ. அந்த மந்திரம் என்னன்னா, உற்ற நோய் நோன்றல் உருக்குருகன் செய்யாமை அற்றே தவத்திற் குரு. அதாவது வள்ளுவர் என்ன சொல்ல வராங்கன்னா, பிறர் நமக்கு செய்யும் தீமையை நம்ம பொறுத்து கொண்டு நம்ம யாருக்குமே தீமை செய்யாம இருந்தோம்னா அதுவே ஒரு பெரிய தவத்துக்கு சமம் அப்படின்னு சொல்றாங்க. நாமும் இந்த தவத்தை கடைபிடிப்போம். நன்றி.